கிருஷ்ணகிரியில் உடல் உறுப்பு தானம் செய்தவரின் குடும்பத்தினரை சந்தித்த திமுக சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் அரசு வேலை வாங்கித் தருவதாக உறுதியளித்தார். கிருஷ்ணகிரியை அடுத்த பெல்லாரம்பள்ளியைச் சேர்ந்த பாபு விபத்தில் சிக்கி மூளைச்சாவு அடைந்தார். அவரது உடல் உறுப்புகள் தானமாக பெறப்பட்டு கோவை தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பப்பட்ட நிலையில் அதன் மூலம் ஆறு பேர் பயனடைந்தனர். இந்த நிலையில் பாபுவின் மனைவி செல்வி தன் மூன்று மகன்களுடன் சென்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். மூத்த மகன் சபரிநாதன் அரிய வகை நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தனது குடும்பத்திற்கு உதவும்படியும் அவர் கோரிக்கை வைத்திருந்தார். இது குறித்து அறிந்த கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் உயிரிழந்த பாபுவின் வீட்டிற்கு சென்று அவரது குடும்பத்திற்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கினார். நோயால் பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு சிகிச்சை அளிக்கவும் பாபுவின் மனைவி செல்விக்கு அரசு வேலை பெற்றுத்தரவும் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.